வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயம் என்றால், கனடாவில் 10,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக இருக்கின்றது. அதற்குரிய அறிவிப்பு செய்தி வாயிலாக வெளிவந்திருக்கிறது. எந்த துறைக்கு அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது? புதிய 10,000 வேலை வாய்ப்புகளை உருவாகப் போகிறது கனடாவில். அதுவும் கனடாவினுடைய தலைநகர் பொலிட்டிக்கல் கேபிட்டல் என்று சொல்லப்படுகிற ஓட்டோவாவிலே தான் அது அந்த தொழில் நிறுவனம் தொடங்க இருக்கிறது. சாதாரண தொழில் நிறுவனம் அல்ல, ஃப்ளைட்டுகளை தயாரிக்கிற தொழில் நிறுவனம். கனடாவுக்கு தேவையான ஃப்ளைட்ஸையும் அது தயாரிக்க போக இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என்ன விஷயம் என்று உள்ளார்ந்தமாக சுருக்கமாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், ஒரு கம்பெனி ஒன்று இருக்கின்றது. அது வந்து ஸ்வீடன் நாட்டுக்கு சொந்தமான ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனி. அது வந்து SAAB என்று அழைக்கப்படுகிறது. ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனி வந்து அதனுடைய CEO வந்து கனடாவோட ஏற்பட்ட பேச்சுவார்த்தைகள், கனடாவினுடைய உரிய தரப்புகளோட வந்த இணக்கப்பாட்டுக்கு அடிப்படையில் ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனி வந்து இங்கே ஓட்டோவாவில் வந்து ஃப்ளைட் தயாரிக்கிற, மேட் இன் கனடா என்ற பேர்லேயே சொந்தமான ஃப்ளைட்டை தயாரிக்கிற, ஃப்ளைட் உருவாக்குகிற ஒரு பெரிய தொழிற்பேட்டையை ஓட்டோவாவில் போட போயினோம். இதில் தொழிலாளர்கள் உட்பட அதுக்குரிய ரிசர்ச், அந்த அதுக்குரிய எல்லா கட்டுமானம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு புதிய 10,000 வேலை வாய்ப்புகள் உருவாக இருப்பதாக அந்த ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனியுடைய சிஇஓவாகவும் நிறுவனராகவும் இருக்கிற மைக்கேல் ஜோஹென்சன் அவர்கள் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். ஓட்டோவாவிலே வந்து பெரிய இந்த விமான கட்டுமானத்தை உருவாக்குகின்ற தொழிற்பேட்டை வரப்போகின்றது. 10,000 வேலை வாய்ப்புகள் உருவாக போகிறது. அதற்குரிய துறையினராக இருக்க வேண்டும். இந்த விமான தயாரிப்பு சம்பந்தமாக அது சம்பந்தமாக ரிசர்ச் செய்தவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்க இருப்பது மகிழ்ச்சி தகவல். ஆகவே இன்னும் ஒரு மகிழ்ச்சி தகவல் என்ன விஷயம்னா, கனடாவுக்குரிய மண்ணிலேயே கனடாவுக்குரிய ஃப்ளைட்டுகளை வந்து தயாரிக்கிறதுக்குரிய, அதுவும் இராணுவ ஃப்ளைட், இராணுவ ஏர்ஃபோர்ஸுக்குரிய ஃப்ளைட்டுகளை வந்து தயாரிக்க போயிடும். முன்னரே உங்களுக்கு தெரியும், மார்க் கார்னி, பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். கனடாவினுடைய இந்த பாதீட்டின்லேயும் அந்த அதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்டது, பல பில்லியன் டாலர்ஸ். கனடாவினுடைய ஏர்ஃபோர்ஸை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு F-35 ரக விமானங்களை கொள்வனவு செய்ய சொல்லி. ஆனால் அதுக்கு பிரதியீடாக இந்த ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனியால் இங்கேயே கட்டுமானங்கள் செய்யலாம். ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் கம்பெனி என்ன வகையான விமானங்களை உருவாக்குறதுல வல்லமை வாய்ந்ததுன்னா, கிரிப்டன் ஜெட்ஸை வந்து உருவாக்குறதுல வந்து வல்லமை பொருந்தியவர்கள். ஆகவே கிரிப்பன் ஜெட்ஸ் வந்து இங்கே கனடா மண்ணில் ஓட்டோவாவில் உருவாக இருக்குது. அது விமான படைக்கும் வந்து இணைத்து கொள்ளப்படும். அப்போ ஆகவே வருகிற இந்த 2026ஆம் ஆண்டிலிருந்து அதற்குரிய முன் நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதுக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஸ்வீடன், கனடா எல்லாருமே வந்து ஒன்றாக இயங்குகிற, எக்கனாமிக்கலாக பொலிட்டிக்கலாக வந்து ஒரு நட்பு ரீதியாக இயங்குகின்ற நாடுகள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு தெரிய வேணும். ஸ்வீடன் வந்து மன்னர், ஸ்வீடனுக்கு எப்படி பிரித்தானியாவுக்கு மன்னர் இருக்கோ, மன்னர் அதனுடைய ராணி இங்கே இந்த செய்திகளுக்கு பிறகு ஓட்டோவாவுக்கு வரப்போகிறார்கள். நவம்பர் எண்டில் வந்து அவர்கள் இங்கே வந்து சந்திப்புகளை, ஓட்டோவாவில் ஒரு சந்திப்பு, மொன்றியலுக்கும் விஜயம் செய்ய போகின்றார். ஸ்வீடனுடைய கிங் கார்லஸ் 16 அவர்களும் கியூன் சில்வியா அவர்களும் வந்து இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள வரப்போயினம். வந்து கனடாவின் ஓட்டோவா மொன்றியலுக்குள்ள போயினம். இது கனடாவுக்கும் ஸ்வீடனுக்கும் இடையில இருக்கிற நட்பை பிரதிபலிக்கிறதாக அமையப் போகின்றது. டிஃபென்ஸ் சம்பந்தமாக பேச போகிறார்கள். ஆகவே கனடாவில் இனி கனடாவுக்கு தேவையான டிஃபென்ஸ் ஃப்ளைட்ஸ் வந்து தயாரிக்கிற நிகழ்வு நடைபெற இருக்கின்ற என்ற செய்தியையும் அதற்குரிய வேலை வாய்ப்புகள் உருவாக போகின்ற என்ற புதிய செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை அறிவதற்கு ஃபாலோ பண்ணிக் கொள்வோம். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம்.